Welcome back to Akka Thangachi A K YouTube channel. இன்னைக்கு நம்ம ஒரு ஈவெண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது என்ன ஈவெண்ட், எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் பதினஞ்சு சனிக்கிழமை நம்ம palaniயில இருக்க அங்காள ஈஸ்வரி கல்யாண மண்டபத்துல தான் இந்த ஈவெண்ட் நடக்குது. இந்த ஈவெண்ட்டை நடத்துறவங்க பார்த்தீங்கன்னா P S K L Lilliputz Montessori schools. அவங்க தான் இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்றாங்க. மாம்ஸ் மார்க்கெட் டுவெண்ட்டி ஃபைவ். இந்த ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்றவங்க எல்லாருமே இந்த school ஸ்டூடெண்ட்டோட அம்மாக்கள் தான். palaniயில பெண் தொழில் முனைவோருக்கான ஸ்டால்ஸ் இங்க நாற்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் இருக்குது. உள்ள வந்ததையுமே ஒரே ஆச்சரியமா போச்சுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, palaniயில இவ்வளவு பெண் தொழில் முனைவோர் இருக்காங்களா, இவ்வளவு பேர் பிசினஸ் பண்றாங்களா அப்படின்னு இருந்தது. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஹோம் ப்ராடக்ட்ஸ், ஆரோக்கியமான உணவுகள்ல இருந்து இயற்கையான முறையில தயாரித்த ஸ்கின் ப்ராடக்ட்ஸு, சிறுதானியத்துல செய்யக்கூடிய உணவுப் பொருட்கள்ல இருந்து, அடுத்து இனி எக்ஸாம்ஸ் லீவ் விட்டுருவாங்க. குழந்தைங்களை என்ன செய்யறது இந்த எக்ஸாம்ஸ் லீவ்லன்னு யூஸ்ஃபுல்லாக நம்ம சேர்த்தணும்னு நினைச்சோம்னா அதுக்கு செஸ் கிளாஸை பற்றி இருக்குது, ஓவிய கிளாஸ் இருக்குது, டென்னிஸ் கிளாஸ், பரதநாட்டிய கிளாஸ், அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த மாஸ்டர்ஸே சொல்கிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். அவங்களோட ஃபோன் நம்பரோட இருக்கு. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ தேவைப்படலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணியிருக்க P S K L Lilliputz Montessori ஸ்கூலோட பிரின்சிபல் மேடம் இந்த ஈவெண்ட்டை பற்றி சொல்கிறாங்க, அதை கேட்போம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Akka Thangachi A K YouTube channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அதோட வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க.
palaniயில பெண் தொழில் முனைபவர்களுக்கான ஒரு கூட்டு முயற்சி இது வந்து P S K Lilliput school organise பண்ணியிருக்காங்க. நம்ம சில்ட்ரன் வந்து ஹெல்த் கேம்ப் இதுல ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் பண்ணியிருக்கோம். ஆம், இந்த தடவை வந்து இது தேர்ட் இயர். இவ்வளோ பியூட்டிஃபுல்லா விமன் எல்லாருமே வந்து உம், ஆர்வமா இதுல கலந்துட்டதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இது சப்போர்ட் பண்ணது வந்து மென் தான். அவங்க அவங்க வீட்ல இருந்து மென் வந்து இவ்ளோ அழகா டெக்கரேட் பண்ணி கொடுத்தாங்க. இதுல ஒரு அழகான விஷயம் என்னன்னா, மூணு பிரெக்னன்ட் விமன் இதுல பார்ட்டிசிபேட் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு பொருளாதாரம் அஹ், முன்னேற்றம்ங்கிறது இதுதான் நினைக்கிறேன். இது பண்றதுக்கு பின்னாடி ஒரு விஷன் இருக்கு. palaniயில தரமான பொருட்கள் வந்து நம்மள வந்து சேரணும், அதுக்காக நம்ம எங்கேயும் டிராவல் பண்ணி போய் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முனைப்பு பெண்களிடம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் இதுல பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா விமனுக்கும் எங்களோட விஷஸ். Thank you.
வாங்க நாம ஸ்டாலுக்குள்ள போலாம். உள்ள வரும்போதே சைன் வாங்கிட்டு நேம் எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி பிபி சுகர் செக் பண்றது அந்த இடம் இருந்துச்சு. இந்த மாதிரி ஈவெண்ட்டு எங்க வந்தாலும் நான் மொதல் அந்த பிபி சுகர் செக் பண்ணுவேன்.
இது வந்து நாங்க கடலூர்ல இருந்தே வாங்குறோம். டைரக்டா அங்க இருக்க விவசாயிங்க கிட்ட இருந்தே வாங்கி எந்த ஒரு கலப்படமும் தேங்காய் மஞ்சி எந்த ஒரு இதுவும் இல்லாம நாங்க வந்து இதை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஃபிஃப்டி.
பே பண்ணியாச்சு. டூ ஹண்ட்ரட்மா. இது நீங்க வாசம் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு இந்த வெட்டிவேர் வாசம் வந்து நல்லா தெரியும். டூப்ளிகேட்னு இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, தேங்காய் மஞ்சி வந்து இதுல கலப்பாங்க. அதுல வாசம் கொஞ்ச நாள் போனா அந்த ஸ்ப்ரே பண்ணுவாங்க. ஆனா அது கொஞ்ச நாள் போனா அதோட வாசம் வந்து கம்மியாயிடும். ஆனா இது அப்படி இருக்காது. நம்மளுக்கு வேர் தொட்டு பார்த்தாலே அந்த கெட்டியா இருக்கும். தேங்காய் மஞ்சினா ரொம்ப சாஃப்டா இருக்கும். இது வந்து கெட்டியா இருக்கும். இது வந்து ஒரிஜினல் வெட்டி வேர். Thank you.
அடுத்ததா ஸ்ரீமத் போகர் புலிப்பாணி வைத்தியம் டாக்டர் கல்பனா மேம் என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கல்பனா புலிப்பாணி, போகர் புலிப்பாணி வைத்தியத்துல இருந்து பேசுறோம். இங்க வந்து பிஎஸ்கேஎல் school வந்து கண்டக்ட் பண்ற மாம்ஸ் மார்க்கெட்டுங்கிற ப்ரோக்ராம்க்கு வந்து நாங்க வந்திருக்கோம். அஹ் நாங்க வந்து all type of skin disease ஆகட்டும், இல்ல பெண்கள் ரிலேட்டடான எல்லா டிசீஸுமே கியூர் பண்றோம். அஹ் கண்டிப்பா நீங்களும் வந்து பயன்பெற்றுக்குங்க. நம்ம கிளினிக் வந்து பாத்தீங்கன்னா வள்ளுவர் தேட்டர் பேக் சைட்ல ஒரு பிரான்ச்சும் புலிப்பாணி ஆசிரமத்துல ஒரு பிரான்ச்சும் வச்சு நடத்திட்டு வரோம். அனைவரும் வந்து பயன்பெறுங்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய வேதாத்ரியம் மனவளக்கலை பயிற்சிகளை சிறந்த முறையில் பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கின்ற பழனி மனவளக்கலை மன்றத்தின் சார்பாக பழனி அறிவு திருக்கோயிலிலிருந்து இந்த ஒரு ஸ்டாலை நாங்க அமைச்சிருக்கோம். இந்த ஸ்டால்ல மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்சி கொடுப்பதற்கான முன்பதிவு நடைபெறுகிறது. மனவளக்கலை பயிற்சின்றது சித்தர்கள் கலை. ஆஹ் நம்ம சித்தர்களுடைய பாடல்களை அருள் தந்தை மகரிஷி அவர்கள் ஒரு நாற்பது ஆண்டு காலம் தீவிரமாக ஆய்வில் ஈடுபட்டு தன்னுடைய உடலையே ஆய்வு களமாக பயன்படுத்தி ஒரு அரிய கலையை மனிதர்களுக்கு வழங்கி இருக்கின்றார். அதனுடைய மிக சிறப்பான ஒரு கலைதான் காயக்கல்ப பயிற்சி. இந்த காயக்கல்ப பயிற்சின்றது உயிருக்கான பயிற்சி. உயிர் எங்க இருக்குன்னு இன்னமும் விஞ்ஞானபூர்வமாக மருத்துவத்துறையில் நிரூபிக்கப்படாத ஒரு பேருண்மையை அருள் தந்தை உயிரின் இருப்பிடத்தையும் அந்த உயிரின் சிறப்பையும் அந்த உயிருக்கு ஆற்றல் தரக்கூடிய பயிற்சியையும் மனவளக்கலை மூலமாக நமக்கு வழங்கி கொடுத்திருக்கிறாங்க. அந்த பயிற்சியை சித்தர்களுடைய பாடல்கள் ஆராய்ச்சிக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டு திருமூலருடைய பாடல்கள், சிவவாக்கியர், பட்டினத்தார் இவங்களுடைய பாடல்கள் தான் இந்த ஆராய்ச்சிக்குரிய ஒரு பின்புலமாக அமைந்திருக்கின்றது. மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில மரணத்தை தள்ளி போடுவதற்கும் முழும முதுமையிலும் இளமையோடு வாழ்வதற்கும் நல்ல நினைவாற்றலை பெருக்கிக் கொள்வதற்குமான இந்த மிக சிறந்த அரிய கலை காயக்கல்ப கலை நமது மன்றத்துல பயிற்சி அளிக்கப்படுகின்றது. சிறப்பு பயிற்சியாக ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமை சிறப்பு பயிற்சி வழங்கப்படுகிறது. கட்டணம் மிக சொற்பமான கட்டணம். உலக சமுதாய சேவா சங்கத்தின் கீழ் இயங்கக்கூடிய இந்த மன்றத்துல காயக்கல்ப பயிற்சிக்கு முன்னூறு ரூபாய் கட்டணம் வசூல் பண்றோம். இன்றைக்கு அதற்கு நாங்க ஒரு சிறப்பு ஆஃபர் கொடுக்கிறோம். இன்று ஒரு நாள் மட்டும் பயிற்சி பிற்பகல் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் நடைபெறும். பயிற்சிக்கான முன் பதிவு ஆஹ் வேல் ஆஸ்பத்திரி பக்கத்துல இருக்கக்கூடிய மனவளக்கலை பயிற்சி மையம் அறிவு திருக்கோயில்ல இரண்டரை மணிக்கு முன்பதிவு நடைபெறும். அந்த முன்பதிவுல முதல் பத்து நபர்களுக்கு முற்றிலும் இலவசமாக இந்த காயக்கல்ப பயிற்சி வழங்க உத்தேசம் செய்யப்பட்டுள்ளது. அடுத்து வரக்கூடிய இருபது நபர்களுக்கு பயிற்சியில் கட்டண சலுகையாக ரூபாய் நூற்றி ஐம்பது மட்டுமே கட்டணமாக வசூலிக்கப்படும் என்பதை உங்களுக்கு இந்த தருணத்திலே நான் தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அருட்தந்தை அவர்கள் அருளிய இந்த காயக்கல்ப பயிற்சி மனித குலத்திற்கான ஒரு சிறந்த பயிற்சி. அதை நாம் கற்றுக்கொள்வோம், வாழ்வில் மென்மேலும் உயர்வோம், மரணத்தை தள்ளி போடலாம். அன்போடு அழைக்கின்றோம், வந்து பயனடைய உங்களை அறிவு திருக்கோயில் சார்பாக அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன்.
அடுத்ததா Iyappa Home decors, அவங்க மாடுலர் கிச்சன்ல இருந்து எல்லாமே பண்ணி தராங்க. அவங்ககிட்டயே கேட்கலாம்.
Home decors நாங்க சண்முகநதி ரோட்ல வன்னி விநாயகர் கோயில் பக்கத்துல வச்சிருக்கோம் கடை. எல்லாமே தேக்குல செஞ்சு தரோம். கதவு, ஜன்னல், ஆஹ், கட்டில், பீரோ எல்லாமே செஞ்சு தரோம். ஃபுல் டீக் ஒர்க் தான். சோஃபா, திவான் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கு. மாடுலர் கிச்சன் எல்லாமே பண்ணி தரோம்.
அடுத்ததா NAVANAA HONEY, அவங்களோட ப்ராடக்ட்டை பத்தி கேட்கலாம்.
It's NAVANAA honey. It's purely chemical free and not no filter filter பண்றது இல்லை. அது நீங்க இதை வந்து நேச்சுரல் பண்றோம். நாங்கள் ஓன் ஃபார்ம் பண்ணி இதை வந்து கிரியேட் பண்றோம். So it's natural honey, it's normal honey and raw wild honey. So கிட்ஸுக்கும் நாங்கள் தனியாக ஹனி வச்சிருக்கோம். It's
Good morning ma'am. Actually இது நாங்கள் ஹனி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ சாக்லேட்ஸ்க்கு பத்தி ஹனி யூஸ் பண்ணல. இப்போ இருக்க ஜென்ரேஷன் யாருமே ஒயிட் சுகர்ஸே யூஸ் பண்றதே இல்லை. Only natural organic product. Why Navana? எங்களோட பிராண்ட் நேம் வந்து நவனா. ஏன்னா நாங்கள் palaniயில இருக்கிறனால நவபாஷம் அந்த அதனாலதான் இந்த கான்செப்ட் நாங்கள் நவனானே எடுத்துட்டு வந்தோம். ஆக்சுவலி எதுக்காக நம்ம ஹனி யூஸ் பண்ணணும்? எங்களோட வந்து அன்ஃபில்டர்ட், அன்ஹீட்டட், அப்படியே ராவா எடுக்கிறது தான் எங்களோட இது. So it's very healthy for everyone, எல்லாத்துக்குமே. Thank you.
Hi ma'am, நாங்க வந்து ஹோம் மேடா ஹெல்த்தி ப்ராடக்ட்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் மேம். எங்ககிட்ட வந்து கருப்பு உளுந்துல வந்து பொடி, இந்த இடுப்பு வலி, கை கால் வலி இருக்கிறவங்களுக்கு, லேடிஸ்க்கு, பெண் குழந்தைகள் எல்லாருக்குமே கொடுக்கலாம். அடுத்து ஏபிசி மால்ட் பவுடர், அடுத்து வந்து பீட்ரூட் மால்ட் பவுடர், அதுக்கப்புறம் கேரட் மால்ட் பவுடர், அப்புறம் வந்து நம்ம ready to milk milk shake மாதிரி beetroot malt milk and then A B C malt drink எல்லாமே இருக்கு. நம்மளோட எல்லா ஃபேமிலி அக்கேஷன்ஸ்க்கும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி என்னென்ன மாதிரி மில்க் வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க மேம். அண்ட் then வந்து ஏபிசில வந்து சாக்லேட் அண்ட் then வந்து அஹ், சத்து மாவு பொடி எல்லாமே இருக்கு மேம். நாங்க இந்த மாதிரி உளுந்தங்கஞ்சி பவுடரையும் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இங்க வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம்.
மேம், எங்க நம்பர் வந்து seven six three nine three six eight six double eight ma'am. Okay ma'am, thank you. எல்லாம் ஹெல்த்தியா சாப்பிடுங்க, நல்லா இருங்க.
அடுத்த ஸ்டால் எல்லாரோட ஃபேவரட், நிறைய பேத்துக்கு தெரியும், ஆரோக்கிய அடுமனை. அவங்களோட ப்ராடக்டை பத்தி சொல்றாங்க, நம்ம கேட்போம்.
நம்மளோடது எல்லாமே ஆரோக்கிய அடுமனை பொறுத்த வரைக்கும் hundred percent whole wheat and millet based sweetened with நாட்டு சக்கரை தாங்க. எந்த ஒரு ஜீரோ ஆடட் மைதாவோ ரிஃபைன் சுகரோ அது எதுவுமே இல்லாம ஃப்ரம் பிரெட்ஸ் டு எல்லாமே வந்துட்டு ஹோல் வீட்ல தான் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரம் டோனட்ஸ் ஆகட்டும் எல்லாமே வந்துட்டு ஹோல் வீட் பேஸ்டு தான். குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே அந்த பேக்கிங் சோடாவோ பேக்கிங் பவுடரோ எதுவுமே போடுறது இல்ல. பெரியவங்கள இருந்து சின்னவங்க எல்லாருமே சாப்பிடலாம். எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸுமே வராது. அந்த அளவுக்கு வந்துட்டு எல்லாமே கிளீன் இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்றோம்.
அடுத்ததா palani முருகன் events. இவங்க எந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்றாங்க, நம்ம கேட்போம். இவங்களோட கான்டாக்ட் தேவைப்பட்டா நம்பர் இருக்கு, பாத்துக்கோங்க.
இது எங்களோட palani முருகன் event மேனேஜ்மெண்ட் நாங்க ரன் பண்ணிட்டு இருக்கோம் மேம். அதுக்குரிய ஸ்டால் தான் நாங்க எக்ஸிபிட் பண்ணிருக்கோம். இது வந்துட்டு என்னன்னா ரிசப்ஷன்ல வைக்கிறக்குரிய தனித்தனியா பண்ற ஆர்கனைஸ்டு ஈவெண்ட்டுக்கு, அதாவது கல்யாணம், காது குத்து, வளைகாப்பு, சி- சடங்கு, அந்த மாதிரி தனித்தனியா என்ன ஃபங்க்ஷன் வச்சிருக்கீங்களோ அதை வந்துட்டு நாங்க ரிசப்ஷன்ல வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி தருவோம். இது கூட நம்ம எம் பிளேட்ஸும் சீர்வரிசை தட்டும் நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் வெறும் பிளேட்ஸ் கேட்டாலும் ஓகே, இல்ல வந்துட்டு நீங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்க சொன்னீங்கனாலும் அதையும் பண்ணிட்டு இருக்கோம். அது கூட ஸ்டேஜ் டெக்கரேஷனும் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டு இருக்கோம். மணவரை டெக்கரேஷன் ஆகட்டும், இல்ல வந்துட்டு என்ன ஃபங்க்ஷனோ அதுக்குரிய de- ஆஹ் தனி டெக்கரேஷனும் பண்ணிட்டு இருக்கோம். ஆர்கெஸ்ட்ரா, டிஜே அந்த மாதிரியும் பண்ணிட்டு இருக்கோம் மேம். பிளஸ் வந்துட்டு இப்ப ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட், இப்ப கல்யாணம் இல்ல காது குத்து அந்த மாதிரி ஆரம்பிச்சீங்கன்னா வீடு பந்தல் ஆ, போடுறதுல இருந்து வெளியில வெல்கமிங் டான்ஸ், வெல்கமிங் கேர்ள்ஸ் வச்சு பல்லக்கு தூக்கிட்டு வர்றது அந்த மாதிரி தனித்தனியாவும் பண்ணிட்டு இருக்கோம். உள்ள மங்களவாத்தியம், ஜண்ட மேளம் அந்த மாதிரியும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ டெக்கரேஷன், மேக்கப், அந்த மாதிரி மேக்கப் பண்றதுல இருந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் மேம். ஃபுட்டுல இருந்து எல்லாமே பண்றோம். தனித்தனியா ஏ டு இசட் நீங்க பண்ணி தர சொல்லி கொடுத்துட்டீங்கனாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணி தந்துட்டு இருக்கோம். சப்போஸ் கஸ்டமைஸ்டா எதுவும் பண்ண சொல்றீங்கனாலும் அதுவும் தனியா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ma'am. Thank you ma'am, thank you.
அடுத்ததா டிராயிங் கிளாஸை பத்தி மேம் சொல்றாங்க. இது எல்லாம் வரைஞ்சது அவங்களோட ஸ்டூடெண்ட்னு சொன்னாங்க. வாங்க அவங்ககிட்டயே கேட்கலாம்.
குட் ஈவினிங். நாங்கள் த பழனியில் அனித் ஆர்ட் அகாடமி வச்சிருக்கோம். இது எல்லாமே எங்களோட ஸ்டூடெண்டோட ஒர்க் தான். வீக்லி த்ரீ கிளாஸஸ் இருக்கு, வீக்கெண்டும் கிளாஸஸ் இருக்கு. ஈவினிங் கிளாஸஸ் வர முடியாதவங்க வீக்கெண்ட் வரலாம். மார்னிங் டென் டு டுவெல் இருக்கும். சண்டேஸ் சண்டேஸ் அப்புறம் சம்மர் கிளாஸஸ் இருக்கு. கஸ்டமைஸ்டு போர்ட்ரேட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா double seven zero double eight zero nine four eight one. Insta I D வந்து அனித் ஆர்ட் அகாடமி.
அடுத்ததா எம்எஸ் பைட்ஸ். இவங்களும் ஹோம்மேட் குக்கீஸ், கட்ஸ் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வீட்டிலேயே ஓனாக தயாரிக்கிறாங்க. அதை பற்றின ஸ்டால் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூட் பேக் ஓனாக தயாரிக்கிறாங்க. இதை பற்றி கேட்போம்.
Good morning ma'am. நாங்கள் ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். இந்த மாதிரி ஒரு சான்ஸ் எங்களுக்கு கொடுத்ததுக்கு பிஎஸ்கே லில்லிபுட் ஸ்கூலுக்கு ரொம்ப thanks சொல்றோம் மேம். நாங்கள் வந்து ஹேண்ட்மேட் பர்சஸ், பேக்ஸ், அப்புறம் வந்து ரெடிமேட் பர்சஸ், பேக்ஸ் எல்லாமே வந்து ஹோல்சேலாவும் ரீட்டைலாவும் ரெண்டுமே பண்ணி தரோம் மேம். இந்த மாதிரி சான்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks ma'am.
அடுத்ததா பிஎஸ்கேஎல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி. இவங்கள பற்றி டீட்டெயில் சொல்கிறாங்க, நம்ம கேட்போம். அடுத்து சம்மர் ஹாலிடேஸுக்கு நம்ம பசங்களுக்கு யூஸ் ஆகலாம்.
நாங்கள் பிஎஸ்கேஎல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி. ஸோ எங்கள் அகாடமியில் வந்துட்டு பேட்மிண்டன் வந்து சொல்லித்தரோம், வித் ப்ரொஃபஷனல் கோச்சோட சொல்லித்தரோம். விமன் பேட்ச் தனியாக இருக்கு அண்ட் கிட்ஸ் இருக்கீங்க, அவங்களுக்கும் தனியாக நாங்கள் ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். நீங்க வரணும்னா நீங்க நைன் டு ஃபோர் மார்னிங் வந்து நீங்க வரலாம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட வரீங்க, உங்களுக்கு தனியாக ஸ்லாட் புக் பண்ணோம்னா நாங்கள் அந்த ஸ்லாட்டும் உங்களுக்கு நான் பண்ணி கொடுப்போம். Thank you.
அடுத்த ஸ்டால் பார்க்கலாம் வாங்க.
Hi, this is Preethi. So நம்ம சலூன் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல தமிழ் மேட்ரிமோனி மேல லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம வந்து makeup service, mehndi, saree pre pleating, box folding எல்லா சர்வீசஸுமே அவைலபிளா இருக்கு. மேக்கப் எல்லா ஊரும் டிராவல் பண்ணி போடுறோம். ஸோ நம்மளுக்கு பேசிக்கா ரெண்டல் ஜுவல்ஸ் இருக்கு. எல்லா விதமான advance facials, manicure, pedicure, smoothening எல்லாமே இருக்கு. இப்போ ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு. So hair fall treatment and வந்துட்டு நிறைய உங்களுக்கு ஹைட்ரா ஃபேஷியல்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. சலூன் விசிட் பண்ணி பாருங்க. Thank you.
அடுத்ததா இவங்க வீட்டிலேயே சாரீ ஃப்ரீ ப்ளீட்டிங் பண்ணுறாங்க. அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸில். அவங்களே இதை பற்றி டீட்டெயில் சொல்கிறாங்க, நம்ம கேட்போம் வாங்க.
சாரீஸ் ப்ரீப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். Normal sarees, silk sarees, bridal sarees எல்லாமே ஒன் டபுள் நைனுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். என்னோட இன்ஸ்டா ஐடி வந்து தளிர் ஃபேஷன்ஸ் சாரீ ப்ரீப்ளீட்டிங். என்னோட Contact number வந்து nine double zero three five four zero two eight nine. Thank you.
வணக்கம் மேம். நாங்க மீனாட்சி ஹேண்ட் கிராஃப்ட்ஸ் palani. நாங்க ஆரத்தி பிளேட், சீர்வரிசை பிளேட் எல்லாம் ரெண்டல் அண்ட் கஸ்டமைசேஷன் பண்ணி தரோம். உங்களுக்கு என்ன மாதிரி பிளேட்ஸ்ல வேணுமோ, ஃபைபர் பிளேட்ஸ் இல்ல ஜெர்மன் சில்வர் பிளேட்ஸ் இல்ல இந்த எம்டிஎஃப் போர்டு, அந்த இதுலயும் சீர்வரிசை பிளேட்ஸ் ரெடி பண்ணி தரோம். டால்ஸ் எல்லாமே வந்து ரிசப்ஷன் டால்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமைசேஷன் அண்ட் ரெண்டல் கொடுக்குறோம் மேம்.
Number ma'am eight six one double zero nine five zero two five ma'am.
Morning ma'am, this Focus Tourism Events Palani Karupatti coffee park ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம வந்து டூர் events பேக்கேஜஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்பவுண்ட் அவுட் பவுண்ட் பண்ணிட்டு இருக்கோம் மேம். விசா, பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்பவுண்ட்ல வந்து எல்லா உங்களோட கஸ்டமைசேஷன், ஃபிக்ஸ்டு டிபார்ச்சர் எதுவுமே கிடையாது. நீங்க என்ன டேட்ல சொல்றீங்களோ accommodation, sight seeing, flight tickets எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க மேம். அண்ட் events இருக்கு. events வந்து அஹ், பந்தல் அஹ், முதல் பந்தி வரை எல்லாமே எல்லா ஈவெண்ட்ஸுமே பண்ணிட்டு இருக்கோம் மேம். பர்த்டே பார்ட்டிஸ், மேரேஜஸ் அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு ஏதாவது வேணும்னா nine five one double four nine one eight one eight call பண்ணுங்க. இல்லை அப்படின்னா Focus Tourism Events at Gmail dot காம்க்கு mail பண்ணுங்க மேம். Thank you.
அடுத்ததா palani புதுநகர்ல ஆரி ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க் கிளாஸ் எடுக்கிறாங்க. அதை பத்தி அவங்ககிட்டே கேட்கலாம் வாங்க.
நான் புதுநகர்ல கிளாஸ் எடுக்கிறேன். நான் என் Contact number வந்து seven zero one zero seven zero double four six zero. நான் வந்து ஆரி ஒர்க் சொல்லித்தரேன், ஹேண்ட் எம்ப்ராய்டரி, க்ரோஸா சொல்லித்தரேன், ஃபேஷன் டிசைனிங் எல்லாமே சொல்லித்தரேன். Only two months course, only two hours daily. எல்லாமே சொல்லித்தரேன். இது எல்லாமே ஃபேஷன் டிசைனிங் எல்லாமே சொல்லித்தரேன். இதோ வரவங்க வந்து ஃப்ரீயா வந்து இப்போ வந்து இதை கத்துக்கலாம், கிளாஸ் கத்துக்கலாம்.
என் பேர் பாக்கியலட்சுமி. நாங்க பர்வதம் கேண்டீன் ஸ்வீட் ஸ்டால்ல இருந்து வந்திருக்கிறோம். அஹ் நாங்க வந்து பிக் பஜார் ஸ்ட்ரீட்ல இருக்கிறோம். நாங்க வந்து சுத்தமான ஆயில்ல இயற்கை முறையில ஃபுட் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். Nine six double seven five nine one five one six.
Good morning ma'am. Actually நாங்க எக்ஸலோ அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு ஆன்லைன் பிசினஸ் ஸ்மாலா ஒரு இது ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ கொஞ்சம் அளவுக்கு பிக்கப் ஆயிட்டு இருக்கு. நாங்க பண்றது மெயின் இது என்ன அப்படின்னா, சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஆக்டிவிட்டிஸ் வந்து அவங்களை இம்ப்ரூவ் பண்ணணும், ஃபோன் டைம் வந்து ரெடியூ ரெடியூஸ் பண்ணணும், வீட்ல டிவி டைம்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆர்ட் எல்லாம் வச்சிருக்கோம். ஸோ எம்டிஎஃப் ஷீட்ல பாத்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஷேப்ல வந்து அவங்களுக்கு அந்த டைம்ல அந்த ஏஜ்ல என்ன ஒரு தாட்ஸ் வருதோ இதுல அவங்க பெயிண்டிங்காவோ இல்ல டிராயிங்காவோ பண்ணிக்கலாம். சோ இது பாத்தீங்கன்னா நிறைய ஷேப்ஸ்ல வந்து வச்சிருக்கோம். இந்த shape, star shape, heart shape, circle, triangle, நம்ம ரெக்டாங்கிள் ஷேப்ல, ஸ்கொயர் ஷேப்ல வச்சிருக்கோம். தென் வந்து பாத்தீங்கன்னா பசில்ஸ் ஓன் மேனுஃபேக்சரா எம்டிஎஃப்ல போட்டிருக்கோம். பிளாஸ்டிக்ஸ் அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எம்டிஎஃப் ஷீட்ல கொஞ்சம் லைஃப் டைம் வரணும்னு சொல்லிட்டு நம்ம பண்றோம். அந்த பசில்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா wild animals, farm animals, vehicles, அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். தென் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு activities book, moral stories books இதெல்லாம் வந்துட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இருக்கோம் கஸ்டமைஸ், நீங்க என்ன பண் வேணும் அப்படிங்கறத உங்க நீடை பொறுத்து நாங்க அதெல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம் மேம். Thank you. Name வந்து எக்ஸெல்லோ mart. Contact number nine seven eight nine six one three four five zero. Thank you.
அடுத்த ஸ்டால் வெயிட் லாஸ் வெயிட் கெயினை பற்றியும் அவங்க சாரீ ஃப்ரீ ப்ளீட்டிங் பண்ணுறாங்க, அதை பற்றி அவங்களே சொல்லுவாங்க, கேட்கலாம்.
வணக்கம். ஆஹ் இங்க வந்துட்டு வெயிட் லாஸ், வெயிட் கெயின் வித்தின் சிக்ஸ் மந்த்ல எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம், வெயிட் கெயின் பண்ணலாம், வெயிட் ரெடியூஸ் பண்ணலாம், ஃப்ரீ ஃபிட்னஸ் பண்ணி தரோம். அதே மாதிரி ஃப்ரீ ப்ளீட்டிங், எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, ஆன்லைன்ல சாரீஸு, பேங்கிள்ஸ் எல்லாத்தையும் வந்து ஆன்லைன்லயே வந்து பர்ச்சேஸ் பண்ணி தரோம். உங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி தரோம். அதே மாதிரி வெயிட் லாஸ், வெயிட் கெயின் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் நாங்க வந்து பண்ணி தரோம். எப்படி ஃபுட் மூலியமாவே வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கறதையும் நாங்க வந்துட்டு ஈஸியா வந்து உங்களுக்கு சொல்றோம். ஆன்லைன்லயே பண்ணி தரோம். ஆன்லைன்ல ஃபிட்னஸும் ஃபைவ் டு சிக்ஸ் வந்து ஃபிட்னஸ் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. என்னோட Contact number வந்து nine eight six five nine six five one zero three. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை வந்து நாங்க கைட் பண்றோம். Thank you.
இது சுபம் ஹோம்மேட்ஸ். இவங்க ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ல இருந்து ஃபுட் ப்ராடக்ட் வரைக்கும் எல்லாமே இவங்க ஓனா பண்றாங்க. இதை பத்தின டீட்டெயில் இவங்களே சொல்லுவாங்க, நம்ம கேட்போம்.
இது சுபம் ஹோம்மேட்ஸ். இது வந்து குளியல் பொடி. இது நாங்க வந்து தேர்ட்டி பிளஸ் ஹெர்ப்ஸ் வச்சு கேர்ள்ஸுக்கு, பாய்ஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி குளியல் பொடி செய்கிறோம். இது வந்து வெயிட் லாஸ் பவுடர் செய்கிறோம். அடுத்து குழம்பு மிளகாய்த்தூள், சிக்கன் மட்டன் மசாலா, கருவேப்பிலை பொடி, முருங்கை பொடி, இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொடிகளும் வந்து நாங்கள் ஹோம்மேடா நேச்சுரலாக செஞ்சு தரோம். ஃபோன் நம்பர் சுபம் ஹோம்மேட்ஸ் வந்து Instagram I D. Phone number seven double five eight double one seven eight zero four.
அடுத்த ஸ்டால் இவங்க ஓனா மெஹந்தி ப்ரிப்பேர் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, பிளவுஸுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கு, ஆரி ஒர்க்கு போட்டு தர்றாங்க. வீட்ல இருந்தே நமக்கு அஃபோர்டபுள் பிரைஸ்ல பண்ணி தர்றாங்க. இதை பத்தின டீட்டெயில் அவங்ககிட்ட கேட்கலாம்.
மேம், ஆக்சுவலாக I'm Sivanya's Fashions. நாங்கள் வந்து ஆரி ஒர்க்கு, ஃப்ரீ ப்ளீட்டிங்கு, மெஹந்தி, அதாவது ஹோம்மேட் ஹோம்மேட் மெஹந்தி வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம் மேம். எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் எதுவுமே இருக்காது. கஸ்டமர் கஸ்டமைஸ் தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் மேம். வீட்டிலேருந்தே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
நாங்க குரு செஸ் அகாடமில இருந்து வந்திருக்கோம். எங்களோட எய்ம் என்ன அப்படின்னா, பழனியில செஸ் ப்ரமோட் பண்ணணும் அப்படிங்கறதான் என்னோட எய்ம். அதுக்காக வந்து நானும் அஹ், சின்னதுரை சாரும் வந்திருக்கோம். அஹ் எ- எங்களோட அகாடமி வந்து இஎஸ்ஐ இஎஸ்ஐ ரோடு, palani அந்த அட்ரஸ்ல இருக்கு. நீங்க டெய்லி கிளாஸஸ் வேணும் அப்படின்னா evening six to seven thirty use பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட வந்து thirty five years experience coach இருக்காங்க. அதே மாதிரி ஹெட் கோச் நான் இருக்கேன். இன்னும் அஹ், இந்த செஸ்ஸை ப்ரமோட் பண்ணணும் அப்படிங்கறத எங்களோட எய்ம். அதுக்காக ரெஃபரன்ஸ் புக்ஸ் யூஸ் பண்ணி நாங்க இது பண்ணிட்டு இருக்கோம். Made in one, made in two, made in three, chess board எல்லாமே வச்சு தான் ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கோம். ரெகுலர் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. எங்கள்ட்ட ஸ்டேட் ஸ்டேட் நேஷனல் பிளேயர்ஸ் வரைக்கும் இருக்காங்க. இன்டர்நேஷனல் ஐடி ஓபன் பண்ண பிளேயர்ஸும் எங்கள்கிட்ட இருக்காங்க. Okay ma'am, thank you, thank you, thank you.
வணக்கம். ஆஹ் என் பேர் பானுமதி சுந்தரேசன். ஆஹ் ஸ்ரீ ஸ்கந்த சபாநாதர் நாட்டிய கஷேத்ரா அப்படிங்கிற டான்ஸ் school ரன் பண்ணிட்டு இருக்கோம். சிக்ஸ் இயர்ஸா எங்க கிளாஸ் வந்து சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. லாஸ்ட் இயர் வந்து பிப்ரவரி மந்த் வந்து பழனியில் பரதம் அப்படிங்கிற ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் ஈவெண்ட் வந்து தௌசண்ட் மெம்பர்ஸ் கேதர் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ எங்க கிளாஸஸ் வந்து மெயினா வந்து ஸ்ட்ரக்சர்ட் கோர்சஸ் வந்து எபோவ் எயிட் இயர்ஸ்க்கு ப்ரொவைட் பண்றோம். Certificate and diploma courses with Kalaikaveri College of Fine ஆர்ட்ஸோட அஃபிலியேஷனோட. Three இயர்ஸ்ல இருந்து பேசிக் பரதநாட்டியமோட முத்ராஸ், பாவாஸ் அப்படிங்கிற மாதிரி பேசிக் பரதநாட்டியம் இதை வந்து சில்ட்ரன்ஸ்க்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ எங்க எய்ம் என்னன்னா, dance is the joy of life. So எல்லாருக்குமே அந்த டான்ஸ் வந்து போய் சேரணும் அப்படிங்கிறத, நாங்க கல்ச்சரையும் ப்ரொமோட் பண்ற மாதிரி இருக்கணும் அப்படிங்கறனால, ஸோ நாங்க என்ன பண்ற ஒவ்வொரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸுமே நாட்டிய உபச்சாரம் டு காட் அப்படிங்கிற தீம்ல தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இதுல வந்து தெரப்பட்டிக்காவும் சில்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப பெனிஃபிட்டா இருக்காங்க. பாடி கண்டிஷனிங்கை நாங்க மெயின் பண்ணி ஃபர்ஸ்ட் எக்ஸசைசஸ், அடவு, அப்புறம் தான் மார்க்கம் போறோம். டூ இயர்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து அடவும் சொல்லி கொடுத்துட்டு செகண்ட் இயர்ல சலங்கை பூஜை ப்ரொவைட் பண்றோம். அடுத்து ஃபோர்த் இயர்ல அரங்கேற்றம் ப்ரொவைட் பண்றோம். Thank you. Sri Skanda Sabanatha நாட்டிய கஷேத்ரா அப்படின்னு இன்ஸ்டாகிராம் ஐடியும் இருக்கு. என்னோட ப்ரொஃபஷனல் ஐடி வந்து பானுமதி சுந்தரேசன். ஆஹ் எங்களோட கிளாஸ் வந்து உடுமலை ரோடு ஜேஆர்சி ஸ்கூலுக்கு பக்கத்துல லொக்கேட் ஆயிருக்கு. எங்க நம்ம Contact number வந்து nine six double eight one six double seven zero five. Thank you.
வணக்கங்க. நான் பழனியில சூப்பர் ஆர்ட்ஸ் அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராயிங் கிளாஸ் நடத்திட்டு இருக்கிறோம். ஆஹ் கடந்த முப்பத்தி ஐந்து வருடங்களா இதோடைய குழந்தைகளுக்காக இதை நடத்திட்டு இருக்கோம். ஆஹ் குறிப்பா வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு இந்த ஓவியத்தை கத்துக் கொடுக்கறதுங்கிறது நம்மளுடைய வேலையா இருக்கணும். அதை பிளஸ் வணிகமாகவும் அவங்களுக்கு கத்துக் கொடுக்கணுங்கிறது தான் இதோடைய நோக்கம். குழந்தைகள் வந்து படிச்சுக்கிட்டே வீட்டில இருந்து எப்படி வருமானம் ஈட்டி அதன் மூலமா வந்து ஒரு அறவழியில எப்படி வந்து இந்த சமூகத்துக்கு அஹ், கொடுக்கணும், சமூகத்துக்கு எப்படி முன்னேற்றணுங்கிறதுக்கான ஒரு உதாரணமா வந்து ஓவியம் ஒரு காரணமா இருக்கணும்னு நம்புறேன். அதனாலதான் அந்த பயிற்சியை வந்து ஒரு வணிக நோக்கம் இல்லாம குழந்தைகளுக்கு ரொம்ப குறைவான கட்டணத்துல வந்து பழனி ரணகாளியம்மன் கோயில் பக்கத்துல சூப்பர் ஆர்ட்ஸ் அகாடமிங்கிற ஒரு ஓவிய பயிற்சியை பள்ளியை ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் காலையில பத்து மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் நடத்திட்டு இருக்கிறோம். கல்லூரி மாணவர்கள் மட்டும் இல்லாது வீட்டில் இருக்கிற பெண்கள், ஆண்கள்னு சொல்லிட்டு தொழில் மேல நம்பிக்கை இருக்கிறவங்க, இந்த ஓவியத்தின் மேல நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லாருமே இதுல அவசியம் கலந்துக்கணும். ஏன்னா இந்த அடுத்த தலைமுறைகள் வரும்போது ஓவியம் சம்பந்தமான ஒரு பதிவுகள் நான் இருக்கணுங்கிறது நம்ம வாழ்ற காலங்கள் அடையாளப்படுத்துறது நம்மளுடைய கடமை. அதனால வந்து ஓவியம் கத்துக்கங்க, நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, ஹாப்பியா இருங்க. Thank you.
ஓரளவுக்கு ஸ்டால்ஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டேன். ஒன்று ரெண்டு விட்டு போயிருச்சு, அவ்வளோதான் எடுக்க முடிஞ்சுது. மணி ரெண்டு மூணு மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. நல்லா பசியாயிருச்சு, கிளம்பியாச்சு. நான் வீடியோ எடுத்த ஸ்டால்ஸோட டீட்டெயில்ஸ், அட்ரஸ், ஃபோன் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. குறிப்பாக sports academy, chess academy, Bharatanatyam academy அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த சம்மரில் யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா Akka Thangachi A K YouTube channel contact number இருக்குது கீழே, அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு தெரியலேனாலும் நான் விசாரித்து சொல்கிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வர முடியாதுங்க, கௌசி தான் வீடியோ எடுக்கிறேன்.
ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் இருக்கும்.